Himachal Pradesh அப்படின்ற ஒரு மாநிலம் இருக்கு, தெரியும் எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினேழு இருபத்தி ரெண்டுல தேர்தல் நடந்துச்சு. அங்க ஹிமாச்சல் பிரதேஷ் மாநிலம் என்னன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பென்ஷனர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அது. அரசாங்கம், மத்திய அரசாங்கம், ராணுவம், இவங்க எல்லாம் பென்ஷனர்ஸ்லாம் அங்க போய் வீடு வாங்கிட்டு செட்டில் ஆயிடுவாங்க. அங்க தேர்தல், மாநில தேர்தல்ல காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. இந்த மாநிலத்துல ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி. அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நிறுத்தப்பட்டு நியூ பென்ஷன் ஸ்கீம் வந்தது அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா தேர்தல்ல பிஜேபியை ஜெயிக்க முடியலன்றதுனால இந்த இலவசங்கள் கொடுக்கிற மாதிரி இந்த பென்ஷன் ஸ்கீம்ல ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரோம் கொண்டு வரோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்தாங்க. அந்த நிலையில கூட அந்த மாநிலம் முழுக்க ஓய்வூதியர்கள் இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்றது தெரிஞ்சு கூட பிஜேபியில நம்ம அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரோம் அப்படின்னு உத்தரவாதத்தை நம்ம கொடுக்கல. அப்படி கொடுக்காமலே அந்த தேர்தலை வெறும் ஜீரோ புள்ளி எட்டு சதவீத வாக்கு வித்தியாசத்துல நம்ம அந்த மாநிலத்திலே தோத்து போயிட்டோம். பொய் வாக்குறுதிகளை கொடுக்காமல் நம்ம தோத்து போயிட்டோம் அப்படின்னு நெஞ்சு நிமித்திட்டு பிஜேபினால சொல்ல முடியும். இப்ப ஓபிஎஸ், என்பிஎஸ், யூபிஎஸ் மூணு இருக்கு. ஓபிஎஸ்னா old pension scheme, new pension ஸ்கீம்னா ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் நடைமுறையில் இருக்கக்கூடிய பென்ஷன் திட்டம். யூபிஎஸ் வந்து இப்ப புதிதாக நம்ம அரசாங்கம் மாற்றி இருக்கும். ஏன் மாற்றி இருக்கோம்னா, காங்கிரஸ் கட்சி எல்லாத்துலயுமே அரசியல் செஞ்சு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வர முடியுமோ முடியலையோ மக்கள் கிட்ட பொய் வாக்குறுதியை கொடுத்து வாக்குகளை வாங்கிட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறமா அதை பத்தி பேசவே மாட்டாங்க. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வரும்போது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வருவோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்தாங்க. தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஒன்பது வாக்குறுதியில் இருக்கக்கூடிய ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை இன்னைக்கு வரைக்கும் அமல்படுத்துவது பத்தி மூச்சே விடல. ஏன் விடல? செலவீனம் மிக அதிகமாக ஆகும். அப்ப மோடி ஐயா என்ன பண்ணார்னா, நியூ பென்ஷன் ஸ்கீம்ல குறைவா இருக்கு அப்படின்னு உண்மையிலேயே மக்கள் நினைப்பதனால் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்னு ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு மாத்திருக்காரு. அதுல சகோதரர் சொன்ன மாதிரி நியூ பென்ஷன் ஸ்கீம்ல கிடைக்கிறத விட அதிகமான பென்ஷன் மக்களுக்கு கிடைக்கும், அரசாங்கத்திற்கு அதிக செலவினம் ஏற்படும். இருந்தாலும் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இந்தியா முழுக்க கொண்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்திலையும் கொண்டு வந்தீங்கன்னா அடுத்த ஒரு நிதியாண்டுல இந்திய நாடே திவால் ஆகிவிடும் அப்படின்றது தான் உண்மை. அந்த கேட்டாஸ்ட்ரோஃப், அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது விரும்பத்தகாத நிகழ்வு நடப்பதை தடுப்பதற்காக மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம். அதனால நாட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டே தான் இருக்கார் அவரு. எதிர்கட்சிகள் பொய் பிரச்சாரம் செஞ்சுட்டே தான் இருக்காங்க. அதை மீறியும் மக்கள் நம்மளை தான் நம்பிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் இங்க முக்கியமான விஷயம். ஐயா சொன்னதுக்கான பதில் இதுதான். நியூ பென்ஷன் ஸ்கீமுக்கு பதிலாக யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்னு கொண்டு வந்திருக்கோம். அது மார்க்கெட் ரிலேட்டட் விஷயங்களையும் அதுல புகுத்தி ஷேர் மார்க்கெட்லாம் எப்படி ஏறுதோ அதே மாதிரி அந்த பென்ஷன்ல அது ஒரு காம்பனண்டா உருவாக்கி முன்னாடி நூறு ரூபாய் கிடைச்சிட்டு இருந்ததுன்னா இன்னைக்கு நூத்தம்பது ரூபாய் கிடைக்கிற அளவுக்கான ஒரு மாறுதலை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது எல்லாரும் வரவேற்றிருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. நன்றி.